Yes, come in.
Sir, உங்க ஆர்டர்.
எப்போ ஆர்டர் பண்ண இப்போ வரீங்க?
சாரி சார், பயங்கரமாக மழை பெய்யுது, டிராஃபிக் வர, அதான் சார் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆனால் ஒன்றா இதை ஒன்று சொல்லிடுங்க, டிராஃபிக்கு டிராஃபிக்குன்ட்டு.
நிஜமாக தான் சார்.
எவ்வளோச்சு?
420 சார்.
ஆ, எவ்வளோ?
உங்கள் அமௌண்ட்டு 420 rupees sir.
2000க்கு செஞ்சிருக்கா?
சாரி சார், இல்லை.
அப்படியா இருங்க, நான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வரேன். ஓகே, பார்சலை கொடுங்க.
இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு சார், டைம் ஆயிடுச்சு சார்.
டேய், இவ்வளோ நேரம் ஏன்டா அந்த பையனை வெயிட் பண்ண வைக்கிற? என்கிட்ட சில்லறை இருக்குடா, நான் தரேன். பா விடுங்கப்பா, அந்த நாய் லேட்டாக வந்துச்சுல, அதனால கொஞ்ச நேரம் நிற்கட்டும்.
சார் டைம் ஆயிடுச்சு சார், அடுத்த டெலிவரிக்கு போகணும் சார். சார் கொஞ்சம் சீக்கிரம் ப்ளீஸ்.
இதோ வந்துட்டேன், சில்லறை இருக்க வேணாமா?
சார் நீங்கள் என்னைய வேணும்னே வெயிட் பண்ண வைக்கிறீங்கன்னு தெரியுது சார். அது கூட பரவாயில்ல சார், ஏன் சார் நாயெல்லாம் சொல்கிறீங்க?
ஓ, சாருக்கு கோவம் வேற வருதா? நீங்கள் பார்க்குற வேலைக்கு நாங்கள் மரியாதை வேறு தருமுனா?
ஏன் சார் நானே கேவலமான வேலையை பார்க்கல? நான் என்ன திருடுடனா இல்லை நான் கொள்ளையடிக்கிறேனா? நீங்கள் வீட்டில் உட்காந்து பசின்னு ஆர்டர் பண்ண உடனே மழை வெயிலுன்னு பார்க்காம நாங்கள் வரோம்ல சார், அதுக்காவது மரியாதை தர வேணாமா சார்? நீங்கள் உழைச்சு சம்பாதிக்கிற எந்த வேலையாக இருந்தாலும் உயர்ந்ததுதான் சார். இதை நான் சொல்லலை, முஹம்மது நபி அவங்க சொல்லியிருக்காங்க. தன் கைகளால் உழைத்து சம்பாதித்து சாப்பிடாத விட சிறந்த வேலை வேற இல்லை. அல்லாஹ் முகமதுன்னு வீட்டில் போட்டோ மாட்டி வச்சா பத்தாது சார், முஹம்மது நபி சொன்ன வழியில நடக்கணும். மனுஷங்களை முதல்ல மனுஷங்களா பாருங்க சார். வரட்டா?
தம்பி ஒரு நிமிஷம்ப்பா,
என்ன சார்?
என்னை மன்னிச்சிடு, நான் தெரியாமல் தப்பாக பேசிட்டேன்.
பரவாயில்ல சார், பீஸா ஆடிற போது போய் சாப்பிடுங்க.
சாரிப்பா, இனிமேல் நான் யாரையும் இந்த மாதிரி பேச மாட்டேன்.
மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.